அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழும் காலம் சிறியது, நாம் வாழ்ந்த காலங்களும் சிறியது. ஆகையால் நாம் வாழும்போதே இறைவன் படைத்த இயற்கை அழகுகளை நாம் ரசித்து வாழ்ந்தோமானால் நம் வாழ்க்கை நிறைவு பெறும். அதற்காகவே அழகு நிறைந்த அந்தமான் செல்ல இருக்கிறோம். அங்கே அழகிய அந்தமான், அனைவரும் வாருங்கள், நாம் சென்று ரசித்து பார்ப்போம். அந்த அந்தமானில் இயற்கை அழகு கொஞ்சும் அளவிற்கு இறைவன் வண்ண வண்ண நிறத்திலே கடல்களை படைத்திருக்கிறார். சிவப்பு நிறம், கருப்பு நிறம், பச்சை நிறம், ஆரஞ்சு நிறம் என ரோஸ் கலர், லைட் ப்ளூ போன்ற ஒரு சிறப்பான ஒரு இயற்கை ஏ மிஞ்சும் அளவிற்கு இறைவன் படைத்திருக்கிறான் என்றால் அது மிகையாகாது. ஆகையால் வாருங்கள், செல்வோம். நாம் வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமாக இருப்பினும் நாம் நிறைவோடு வாழ்வோம். வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இங்கிருந்து விமானம் மூலம் அந்தமான் செல்கிறோம். விமானம் மூலம் திரும்ப சென்னைக்கு வருகிறோம். ஆகையால் இந்த வாய்ப்பினை தாங்கள் பயன்படுத்தி கொண்டு நாம் அந்த அழகிய அந்தமானை காண நாம் புறப்படுவோம். வாருங்கள். அங்கே நாம் காண இருப்பது செல்லுலார் ஜெயில், அடுத்தது ஹேவ்லுக் பீச், ராதாநகர் பீச் என பல அழகிய இடங்களை நாம் கண்டு ரசிக்க உள்ளோம். மேலும் விவரங்களுக்கு பல நிகழ்வுகளை நீங்கள் தெளிவாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டால் அதை தெளிவாக நாங்கள் உங்களுக்கு விவரிக்கிறோம். இந்த போல ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இந்த அழகிய அந்தமானை நமது இந்திய பகுதியில் அழகு நிறைந்த இந்த இடத்தை நாம் காணுவது என்பது நாம் இறைவன் நமக்கு அளித்த ஒரு பெரிய பரிசாகும். ஆகையால் இந்த வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கட்டணமும் உங்களுக்கு மிக குறைவுதான். இதில் உங்களுக்கு நாங்கள் செய்யும் சலுகைகளை பாருங்கள். த்ரீ ஸ்டார் ஹோட்டல் தங்குதல், மூன்று பேருக்கு தகுதியான ஒரு அறை, அது குளிர்சாதன அறை மற்றும் அசைவ உணவுகள், சைவ உணவுகள், இது இரண்டும் நான் தருகிறோம். வெளியில் செல்லும்போது குளிர்சாதன வாகன வசதியுடன் அனைத்து இடங்களும், கப்பல் கட்டணம், அங்கே உள்ளே செல்லும் நுழைவு கட்டணம் என அனைத்தும் நாங்களே ஏ டு இசட் இதை நாங்கள் செய்து உங்கள் நலனுக்காக நீங்கள் அடுத்த செலவுகளே இல்லை உங்களுக்கு. அதை போல் உங்களுக்கு இதை மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளோம். ஆகையால் இதை தாங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த திரையில் வரும் எண்ணை நீங்கள் குறிப்பிட்டு வைத்துக்கொண்டு எங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் சரியான விவரங்களை நாங்கள் உங்களுக்கு அறிவிப்போம். ஆகையால் இதை ஒரு வாய்ப்பாக கருதி கொண்டு இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எது ஜெயமாருதி டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ், இதில் நாங்கள் இருபத்தைந்து வருடங்களாக இந்த யாத்திரையை நடத்தி கொண்டு வருகிறோம். இது அரசாங்க பதிவு பெற்ற ஒரு நிறுவனமாகும். ஆகையால் உங்கள் வசதிகளை நாங்கள் பெரு பெருசாக எடுத்துக்கொண்டு நாங்கள் செய்கின்றோம். நாங்கள் செய்யும் வசதிகளை நீங்கள் அனுபவித்து சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காகவே இருபத்தைந்து ஆண்டுகளாக இது தொடர்ந்து பல சோதனைகளுக்கும் இடையே ஆரம்ப காலத்தில் பல சோதனைகள் இருந்தாலும் இன்று அது சிறப்பாக அனைவருக்கும் செயல்படும் அளவிற்கு அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வரும் யாத்ரிகர், வரும் சுற்றுலா நபர்கள் திருப்தி அடையும் வரை நாங்கள் இந்த யாத்திரையை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகையால் இந்த வாய்ப்பு ஒரு இறைவன் கொடுத்த வாய்ப்பாக நீங்கள் கருதி, இயற்கை உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக கருதி வாருங்கள் அந்தமான் செல்லலாம், வாருங்கள் அந்தமான் செல்லலாம், வாருங்கள் அந்தமான் செல்லலாம். Sri Jayamaruthi tours and travels, உங்கள் அருண் சாமி உங்களுக்காகவே பொதுநலமும் யாத்திரை யாத்திரையும் சேர்ந்து சேவை செய்யும் ஒரு பெரிய நிறுவனமாக இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அருண் சாமியின் வணக்கங்கள் தங்களுக்கு உரித்தாகுக. ஜெய் ஸ்ரீராம்.